Axiom four விண்வெளி திட்டத்தை விட Gaganyaan திட்டத்திற்கான செலவு குறைவு என சென்னை ஐஐடி பேராசிரியர் அரவிந்த் தெரிவித்துள்ளார். Tamil Janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த சிறப்பு நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபால்கன் நைனும் நம்ம Gaganyaan யூஸ் பண்ண போகிற ராக்கெட் பேர் வந்து human rated launch vehicle mark த்ரீன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெச்எல்விஎம் த்ரீ. அது முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீன்னு இருந்த ராக்கெட்டை வந்து இப்போது ஏதாவது மனுஷங்க மனிதர்கள் ஸ்பேஸ்க்கு விண்வெளிக்கு போகிறதுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஹியூமன் ரேட்டட், அதாவது ஹியூமன் சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி அதை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால தான் அது ஹெச்எல்விஎம் த்ரீ அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அது பரிசோதனையில் இருக்குது அந்த ராக்கெட்டு. நீங்கள் ஃபால்கன் நைனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணோன்னா ஃபால்கன் நைன் வந்து ரெண்டு ஸ்டேஜ் ராக்கெட், அதாவது ஒரு பூஸ்டர் ஸ்டேஜ் இருக்கும், அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் இருக்கும். நேற்று லான்ச்க்கு லான்ச் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பூஸ்டர் ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் போயிட்டு செப்பரேட் ஆகிடும், செப்பரேட் ஆகி திரும்பி வந்துடும், அது ரீயூசபிள். செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஃபைனலாக அது நம்ம ஸ்பேஸ் டிராகனை வந்து விண்வெளியில் செலுத்துகிற ஸ்டேஜ் வந்து அப்படியே அது ஸ்பேஸ்லேயே இதாகிடும். அதில் இருக்கிற எல்லா மூணு ஸ்டேஜ் இருக்கும் ஜிஎஸ்எல்வியில். அதாவது நம்ம ஹியூமன் ரேட்டட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்கிறோம் இல்லையா, ஹெச்எல்விஎம் த்ரீ. பூஸ்டர் ஸ்டேஜ் வந்து சாலிட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் வந்து liquid stage, third stage cryogenic stage. இப்போ இந்த ஸ்டேஜும் ரீயூசபிள் கிடையாது. ஒன்ஸ் அது அந்த க்ரூ மாடியூல விண்வெளியில் செலுத்திட்டோன்னே அது அங்கேயே வெளியே விண்வெளியிலேயே அது வந்து இதாகிடும், க கலண்டு அங்கே டெப்ரி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். இப்போ க்ரூ மாடியூ இப்போ இருக்கிற ஃபால்கன் நைன் ராக்கெட்டுக்கும் ஹெச்எல்விஎம்க்கும் மெயின் மெயின் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அது அசச் உங்களுக்கு உங்களுக்கு லான்ச் வெஹிக்கிள் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபால்கன் நைனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான பேலோடு கெப்பாசிட்டி இருக்குது. அது வந்து அப் டு பத்தாயிரம் கிலோகிராம் வரைக்கும் லான்ச் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. வேறஸ் இப்போ வந்து human rated launch vehicle mark three பார்த்தீங்கன்னா இப்போது டிசைன் பண்ணியிருக்கிறது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கிலோகிராம் எடை வரைக்கும் அது பேலோட் லான்ச் பண்ணோம். பட் ஃப்யூச்சரில் அதுவும் டெ டெவலப் பண்ணி பத்தாயிரத்துக்கு மேலே பேலோடு டெவலப் லான்ச் பண்ணுற மாதிரி டெவலப் பண்ணுவாங்க. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லா சேர்த்து நீங்கள் அந்த என்டையர் சந்த் Gaganyaan மிஷன் காஸ்ட் வந்து டெஃபினட்டாக இந்த ஆக்சியமோட டோட்டல் காஸ்ட், அதாவது இந்த launch vehicle plus crew module, அவங்க nasa கொடுக்க வேண்டிய ஃபீஸ், ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து நாசாவோட ப்ராப்பர்ட்டி, அவங்களுக்கு இவங்க தனியாக ரெண்டல் ஃபீஸ் கொடுக்கணும், எல்லாமே சேர்த்தா அதோட கம்மியாக தான் வரும் நம்ம Gaganyaan mission. Two thousand thirty five ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில் அந்த என் அந்த டைமில் நம்ம வந்து பாரதிய அந்தரிக்ஷ் ஸ்பேஸ் ஸ்டேஷன், நம்ம ஓன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கிரியேட் பண்ணுற மாதிரி. ஏன்னா இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அதோட லைஃப் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டியில் வந்து முடிஞ்சிடும். ஸோ டுவெண்ட்டி தேர்ட்டியில் இப்போ இருக்கிற ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து டீகமிஷன் பண்ணிவிட்டு இப்போது தனித்தனியே நாடுகள் வந்து அவங்கவுங்க ஸ்பேஸ் ஸ்டேஷன் அவங்க அமைக்க பார்ப்பாங்க. ஏன்னா சைனா ஆல்ரெடி ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. யூஎஸ்ஏ வந்து இப்போ ஆக்சியமே வந்து தனி ஸ்பேஸ் ஸ்டேஷன் பில்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் யூஎஸில் ரெண்டு மூணு கம்பெனிஸ் அவங்களும் முன் வந்திருக்காங்க, அவங்க தனி ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ணுறதுக்கு. ஜப்பான் தனியாக பண்ண போகிறாங்க. ஸோ இந்தியாவும் அதே மாதிரி இதில் முன்னணியில் இருக்கணும்னு சொல்லி இந்த பாரதிய அந்தரிக்ஷ ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்காக இப்போவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒர்க்கு. இப்போ ஒன் இம்பார்ட்டண்ட் என்னென்னா, ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளே வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ் இன்னும் அமைக்கணும், உள்ளே இருக்கிற என்வாயன்மெண்டல் கண்டிஷன்ஸ், கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எப்படி வந்து மனுஷங்க அங்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி. ஏன்னா வந்து இது ஜஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் பயணம் கிடையாது. அங்கே உள்ள ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டா செவ முப்பது நாள் இருக்கலாம், இல்லை நூறு நாள் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த செட்டப் மேலே இருக்கணும். நீங்கள் இது திரும்பி வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ ஏதாவது ரிப்பேர் பண்ணணும்னா கூட நீங்கள் இங்கேருந்து மிஷன் அனுப்பிச்சு அங்கே ஆஸ்ட்ரோநாட்ஸ் செலுத்திட்டு அவங்க வந்து போய் ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே மாடியூல் எல்லாம் மாடியூலர் லெவலில் இருக்கணும். இப்போது ஒரே ஒரு பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் கிடையாது, அது வந்து சின்ன சின்ன மாடியூலாக வந்து கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி பெரிய பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும். இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ இதுக்காக இப்போ இவர் ஐஎஸ்எஸ்க்கு போய் போய் அங்கே இருக்கிற ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்கே இருக்கிற என்வாயன்மெண்டல் கண்டிஷன்ஸ், அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்து, அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு வந்து இந்த ஃபீட்பேக் கொடுப்பார். டெஃபினட்டாக நம்ம ஓன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படி பண்ணணும். அஃப்கோர்ஸ் இப்போது பார்த்தீங்கன்னா நாசாவே வந்து இதெல்லாமே லைவ் ஃபீட் கொடுக்குறாங்க. இப்போ ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளே எப்படி இருக்கும்னு சொல்லி அவங்களே கண்டினியூஸாக இது பண்ணிட்டு இருக்காங்க, டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இவரே வந்து பர்சனலாக அவரோட ஒப்பீனியன் இது இது மாதிரி பில்ட் பண்ணோம். அதுவும் வந்து டெக்னாலஜி வைஸ் நம்மளுக்கு நம்ம ஓன் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.